கொடுத்துருந்தீங்களா? நான் வர வரைக்கும் நீ யூஸ் பண்ணிக்கப்பான்னு பிரவீன் கிட்ட கொடுத்துருந்தீங்களா நீங்க? ஆ முரளிவேலன் வாங்க. புன்னகை பயணத்தில் புன்னகை பூவின் சிரிப்பின் சுவடு. அழகான வரிகள், நன்றிங்க. ஓட ஓட வணக்கம். வணக்கங்க. ஓட ஓட ஓடி போயிடாதீங்க. வணக்கம் சொன்னதோட கொஞ்ச நேரம் இருங்க நம்ம லைவ்ல. நாட்டாம பிரவீனு ஆ பிரெட் அனுப்புவாவா? எதுக்குங்க? எதுக்கு நாட்டாம? ஓட ஓட வணக்கம் நண்பர்களே. அனுப்புங்க, தொட்டு சாப்பிடுவோம். ஓட ஓட என்ன லஞ்சு? இன்னைக்கு தான் கேட்டிருக்கீங்க, ரொம்ப நாள் கழிச்சு. ஓட ஓட என்ன லஞ்சுன்னு கேட்டு கஞ்சிங்க. கஞ்சி குடிக்க வரீங்களா? நந்தகுமார் தமிழ் வினோ இருக்கியா? எங்க போன? ரொம்ப நாளா காணோம். எப்படி இருக்க? உன்னை பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கா? ஐயோ போயிடுச்சு. அதாவது நேத்து அவங்களோட பிறந்த நாளை கூட விஷ் பண்ண சொல் சொல்ல வரல, லேட்டா வந்துட்டு நான் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லிட்டு பார்க்காம கஷ்டமா இருக்கா உங்களுக்கு? சந்தோஷ்குமார் சோ கியூட், தேங்க்யூங்க. நாட்டாம பிரெட் இல்லை, எதுக்கு இது எனக்கு புரியலையே. தமிழ் வினோ ஆமா நந்தா ப்ரோ இன்விசிபிள் ஆகிட்டீங்களா? இல்லாத இன்விசிபிள் ஆகிட்டீங்களா? நந்தகுமார் தமிழ் வினோ வந்துட்டியா? ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல படிக்கிறேன். ஓட ஓட இங்க சென்சிட்டிவ் படம் போகுது போல. ஆஹா இங்க சென்சிட்டிவ் படம் போ ஆமா ஓட ஓட நம்ம லைஃப் ஃபுல்லா ஒரே சென்சிட்டிவ் படமா ஓடுது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல ஓடும் பாருங்களேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னும் கொஞ்சம் டீப்பா படம் ஓடும் பாருங்க. ஓட ஓட இங்க வெயிட் பண்ணி பாருங்க. நந்தகுமார் உன்னை பார்த்தது பிறகுதான் உயிர் வந்துச்சா? நந்தகுமார் தமிழ் வினோ இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா தெரியல உங்களுக்கு. ரவி வணக்கம். ஓட ஓட சகோதரர் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா தெரியல. தமிழ் வினோ வந்துட்டே நந்தா ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? பிரவீன் இங்க பாரு என்ன நடக்குது பிரவீன். அடுத்து நீ நீ ஒண்ணு போடுவ பிரவீன். நீ வந்து வெயிட் பண்ற, உன் தங்கச்சிக்கு உங்க அக்காவுக்கு வெயிட் பண்ற. இங்க பாரு என்ன நடக்குது பிரவீன். நாட்டாம பாஸ் எங்க டிராஃபிக் ஜாம்ல மாட்டி பிரவீன் கேட்டாரு. ஓ, அந்த ஜாம்ல மாட்டிக்கிட்டேன்னு கேட்டதுனால நீங்க பிரெட் அனுப்புறீங்களா? ஓகேங்க, சூப்பருங்க. ஆ Venugopal, congratulation to your video sister, like done. நன்றிங்க வேணுகோபால். நீங்கள் ப்ளீஸ் புதுசாக புதுசாக இருந்தால் நம்ம சேனல் போய் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓட ஓட போச்சுடா, முடியலை. ஓட ஓட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்களேன். இப்போ பாஸ் வருவாங்கல்ல, பாஸ் வந்தோன்னே அங்கே அங்கே தனியாக வந்து அக்கா தம்பி பாஸும் வேற லெவலில் போகும் பாருங்க. எம்ஜி ஹாய்ங்க. ஓட ஓட வணக்கம் ரவி ப்ரோ. நந்தகுமார், நான் நல்லா இருக்கேன் ப்ரோ, சாப்பிட்டேன் ப்ரோ. நீ சாப்பிட்டியா? ஏங்க என்னங்க நடக்குதுங்க? உங்களுக்கு தகவல் தொடர்பு வண்டி மாதிரி நான் சுத்திட்டு இருக்கேன் இங்க. எல்லாரும் நானும் செய்தி வாசிச்சுட்டு வாசிச்சுட்டு இருக்கேன். நான் நீங்க சொல்றதெல்லாம் எல்லாமே எடுத்து சொல்லிட்டு இருக்கேன் நான். தமிழ் வினு ஆ நந்தனே நண்பா, நந்தா ப்ரோ, உயிர் உயிர் நண்பனே நந்தா ப்ரோவா? நாட்டாம இப்பவே கண்ணை கட்டுது. என் நிலைமைய பாருங்க, அப்ப எப்படி இருக்கும்? யாருமே என்கிட்ட பேசல, தனித்தனியா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஓட ஓட நீங்கனாலும் பேசுங்க. உசுரே போகுது, உசுரே போகுது. ஆமாங்க, நந்தகுமார் நந்தகுமாரும் தமிழ் வீணாவும் வேற லெவல்ல போயிட்டு இருக்காங்க இப்ப. பிரகாஷ் வாங்க, பிரகாஷ் விஜய். Punnagai Payanam இனிய இனியா இருக்காங்க. என்னதுங்க பிரவீன் நாட்டாம? ஓ, நாட்டாம கிட்ட போயிட்டீங்களா இப்ப? பாஸ் வராதனால பாஸ் வந்தவொடனே அப்படி திரும்பிடுவீங்க. ஓகே ஓகே, யாரும் என்கிட்ட பேசக்கூடாது. எந்தெந்த பக்கம் அடிக்கணுமோ சுத்தி அடிப்பீங்க. நடத்துங்க. ஓட ஓட என்ன நடக்குதுங்க தெரியலங்க எனக்கே. மூணு நாளா எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. மூணு நாளா எனக்கு ஒண்ணுமே புரியல. ஓட ஓட நீங்களும் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டீங்க. அந்த அம்மாட்ட போயிட்டு அந்த லைவை நான் பார்த்து.